Thiruchitrambalam. சாய்ராம். மூகம் கரோதி வாசாலம் பங்கும் லங்கயதே கிரிம் யத்கிருபா தமஹம் வந்தே பரமானந்தமாதவம். ஓம் பார்த்தாய பிரதிபோதிதாம் பகவதா நாராயணேன ஸ்வயம் வியாசேன கிரதிதாம் புராணமுனினா மத்யே மகாபாரதம் அத்வைதாமிருதவர்ஷிணீம் பகவதீம் அஷ்டாதசாத்யாயினீம் அம்பத்வாமனுசந்ததாமி பகவத்கீதே பவத்வேஷினீம். வசுதேவசுதம் தேவம் கம்சசானூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். ஹரிஹி ஓம். சாய் நந்தீஸ்வரா சத்சங்கத்தில் உள்ள அத்துணை அடியார் பெருமக்களுக்கும் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு குருவினுடைய பாதங்களை பணிந்து வணங்கி இன்றைக்கு ஆத்ம விசாரம் பகுதியில் பகவத்கீதையில் 6ஆம் அத்தியாயமான தியான யோகத்தையும் விவேக சூடாமணியில் ஆன்ம அனுபவம், ஞானிகளினுடைய நிலை மற்றும் சில லட்சணைகள் அந்த ஆன்ம பரமான்ம ஐக்கிய நிலையில் தெரிந்து கொள்ள வேண்டியது, அவற்றையெல்லாம் சிந்திக்க இருக்கிறோம். தியான யோகः. ஸ்ரீ பகவானுவாச்ச அநாஸ்ரித கர்மபலம் காரியம் கர்ம கரோதி யஹ ச சந்நியாசி ச யோகி ச ந நிரக்னிர்ன சாக்ரியஹ. இந்த 6வது அத்தியாயமான தியான யோகத்தில் பகவான் நம்மை நாம் எவ்வாறு உயர்த்தி கொள்வது, நிலைநிறுத்துவது, வெற்றி கொள்வது ஆகியவற்றை பற்றிய அறிவுரைகளை, அருள் நிறைந்த சிந்தனைகளை நமக்கு உபதேசிக்கின்றார். முதலாவது ஸ்லோகத்தில் கர்மபலனை சாராது செய்ய வேண்டிய கர்மத்தை செய்பவனே சந்நியாசி, அவனே யோகி. அக்னிஹோத்திரத்தை நிறுத்தியவனும் கர்மத்தை விட்டவனும் சந்நியாசி ஆகான். சென்ற அத்தியாயத்தில் பகவான் உடல், மனம், வாக்கு ஆகியவற்றில் நிலைநிறுத்துவது எவ்வாறு? நிலைநின்று ஒரு காரியத்தை செய்பவன், பற்றுகளை விட்டு செய்பவன் அவன் சந்நியாசி. அவன் அந்த கர்மயோகத்தினுடைய அந்த பலனையும் அனுபவிக்கின்றான், அந்த பயனையும் அடைகின்றான் என்ற ஒரு விளக்கத்தை கொடுத்திருந்தார். அதனுடைய தொடர்ச்சியாக நாம் பற்றுகளிலிருந்து விடுபடும் பொழுது உடல், மனம், வாக்கு ஆகியவை ஒன்றி ஒரு காரியத்தை செய்கின்றோம். பற்றுகளிலிருந்து விடுபட்டவன் சந்நியாசி. உடல், மனம், வாக்கு ஒன்றுபட்டு கர்மங்களை ஆற்றுபவர் கர்ம யோகியாக அவர் நிலை கொள்கின்றார். அப்படி அந்த பற்றுகளை விடாது இருக்கும் பொழுது நம் மனமானது ஒன்றை இச்சிக்கும், உடலானது ஒரு நிர்பந்தத்தால் ஒன்றை செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும், வாக்கு இந்த மனம் உடல் ஆகிய இவை இரண்டும் வேறு வேறு திசையில் செல்ல வாக்கு இன்னொரு ஒரு செயலை செய்யும். இப்படி மாறுபட்ட நிலையிலிருந்து ஒரு கர்மத்தை ஆற்றாமல் இருக்க வேண்டுமென்றால் அதற்கு முதலில் நாம் பற்றற்று இருக்க வேண்டும். அதனால்தான் கர்ம சந்நியாசியாக இருந்து அப்படி இருக்கும் பொழுது இந்த மூன்றும் ஒன்றாக இயைந்து நம்மை ஒரு காரியத்தை செய்ய வைக்கும், உடல், மனம், வாக்கு. அப்படி இருக்கும் பொழுது நாம் கர்ம யோகியாகின்றோம். அதனால்தான் பகவான் இந்த இரண்டையும் நீ அனுபவிப்பாய், இந்த இரண்டு பயனும் உனக்கு கிடைக்கும் நீ ஒன்றில் பயணிக்கும் பொழுது என்று சொன்னார். அதனுடைய விரிவாக்கமாக இந்த தியான யோகம், கர்ம பலனை சாராது செய்ய வேண்டிய கர்மத்தை செய்பவனே சந்நியாசி, அவனே யோகி. அக்னிஹோத்திரத்தை நிறுத்தியவனும் கர்மத்தை விட்டவனும் சந்நியாசி ஆகான். பாண்டவா, எதை சந்நியாசம் என்கிறார்களோ அதையே யோகம் என்று அறிக. ஏனென்றால் சங்கல்பத்தை துறவாதவன் யோகி ஆவது இல்லை. சங்கல்பம் என்பது இறைவன் ஆகிய இந்த பிரபஞ்ச சக்தி மட்டுமே சங்கல்பிக்கும். அதோடு ஏய்ந்து நாம் செல்வதுதான் இந்த நிலைகளையெல்லாம் நாம் அடையப்பெறுவதற்கு ஒரே மார்க்கம். அதனால் ஆசையின் வேகத்தால் அனந்த கோடி எண்ணங்கள் உதிப்பதே சங்கற்பம் எனப்படும். இதனால் மனம் சலனமடைகின்றது. மன சலிப்பு இருக்கும் அளவு ஒருவன் யோகியாக முடியாது. மனத்தில் எண்ணங்கள், அதனால் சஞ்சலங்கள். அந்த எண்ணங்கள் ஏன் ஏற்படுகின்றது? ஆசை என்னும் சங்கல்பம். ஆசையினால், அந்த ஆசையினால் சங்கல்பிக்கின்றோம். சங்கல்பத்தினால் எண்ணங்கள், எண்ணங்களினால் முயற்சி, முனைப்பு, அதனால் மனசஞ்சலம், கர்மத்தினுடைய பலனை அனுபவிக்கும் ஒரு எண்ணம், இப்படியெல்லாம் தொடர்ச்சியாக நமக்கு நிகழும் பொழுது நாம் யோகியாக முடியாது. ஆக சந்நியாசத்தால் சங்கற்பம் துறக்கப்படுகின்றது என்று சொல்லுகின்றார் சுவாமி சித்பவானந்தர்.
ஆருர் உக்ஷோர் முனேர் யோகம் கர்ம காரணம் உச்யதே யோகாரூடஸ்ய தஸ்யைவ சமக்காரணமுச்யதே. தியான யோகத்தில் முன்னேற விரும்புகின்ற முனிவனுக்கு கர்மம் உபயமாகின்றது. தியான சித்தி அடைந்தவனுக்கோ செயலற்றிருப்பது உபாயமாகின்றது. யதாஹி நேந்திரியார்த்தேஷு ந கர்மஸ்வனுசஜ்ஜதே சர்வ சங்கல்ப சந்நியாசி யோகாரூடஸ் ததோஷ்யதே. யதா எப்பொழுது, இந்திரியார்த்தேஷு இந்திரிய விஷயங்களில், ந அனுசஜ்ஜதே இச்சை வைக்கிறது இல்லையோ, எப்பொழுது இந்திரிய விஷயங்களில் நாம் இச்சை வைப்பது இல்லையோ, ந கர்மசு வினையாற்றுதலில் விருப்பம் வைக்கிறது இல்லையோ, சர்வ சங்கல்ப சந்நியாசி எல்லா எண்ணங்களையும் விட்டு விடுகிறவன், ததாகி அப்பொழுதுதான் யோகாரூடன் என்று சொல்லப்படுகின்றான். யோகாரூடன் என்று சொல்லப்படுபவன் இந்திரிய விஷயங்களில் இச்சை வைக்காதவனாகவும் வினையாற்றுதலில் விருப்பம் வைக்கிறவன் அல்லாதவனாகவும் சர்வ சங்கல்ப சந்நியாசி எல்லா எண்ணங்களையும் விட்டு விடுகிறவன் ஆகிறானோ அப்பொழுது அவன் யோகாரூடன் என்று சொல்லப்படுகின்றான். ஆக யோகத்தில் நிலை பெற்றவனே யோகாரூடன் எனப்படுகின்றான் என்று சுவாமி சித்பவானந்தர் அருளுகின்றார். தன்னை தன்னாலே உயர்த்தி கொள்க, தன்னை இழிவுறுத்தல் ஆகாது, ஏனென்றால் தானே தனக்கு நண்பன், தானே தனக்கு பகை என்று 5வது ஸ்லோகத்தில் சொல்லி, தன்னைத்தான் வென்றவனுக்கு தானே உறவினன், ஆனால் தன்னை வெல்லாத ஆன்மா தனக்கே பகைவன் போல பகைமையும் சூழுகின்றது. யோகத்தில் நிலைபெறாத மனிதனிடத்து இரண்டு இயல்புகள் உண்டு. ஒன்று கட்டிலடங்காத சிற்றியல்பு, மற்றொன்று தெய்வ பற்றியுள்ள பேரியல்பு. தேகம், இந்திரியங்கள், மனம், புத்தி ஆகியவைகள் கட்டில் அடங்கியிருக்கும் பொழுது பேரியல்பு தலையெடுக்கின்றது. நாம் எப்பொழுது நம்முடைய சங்கல்பத்தை விடுகின்றோமோ, எண்ணங்களை விடுகின்றோமோ, மன சஞ்சலமில்லாது இருக்கின்றோமோ, கர்மத்தின் பலன்களில் இஷ்டமில்லாது இருக்கின்றோமோ, அப்பொழுதுதானே இறைவனுடைய சங்கல்பம் யாது என்பதை நாம் உணர முடியும். அதைத்தான் இங்கே சொல்லுகின்றார்கள். அகத்திலுள்ள பகையோ அல்லும் பகலும் அவனை அலைக்கழிக்கிறது. ஆகவே தான் அடையும் துக்கங்கள் எல்லாம் தானே முதற்காரணம், அதற்கு நாம் தான் முதற்காரணம். யோகி ஒருவனே தனக்குத்தான் உறவினன் ஆகின்றான். தன்னை வென்று மனம் தெளிந்தவனுக்கு குளிர் வெப்பங்களிலும் இன்ப துன்பங்களிலும் அங்கனமே புகழ்ச்சி இகழ்ச்சிகளிலும் பரமாத்ம தரிசனம் நிலைத்திருக்கும். ஜிதாத்மன பிரசாந்தஸ்ய பரமாத்மா சமாஹிதஹ சீதோஷ்ண சுக துக்கேஷு ததா மானாபமானயோஹோ.
என்று 7வது ஸ்லோகத்தில் எல்லா நிலைகளும் அந்த யோகாருடனுக்கு ஒரே நிலையாகத்தான் இருக்கும் என்று சொல்லி, ஞான விஞ்ஞானத்தில் திருப்தி அடைந்த மனம் சலியாத புலன்களை வென்ற மண் கல் பொன்னை சமனாக கருதுகின்ற யோகியானவன் சமாதியில் உறுதி பெற்றவன் எனப்படுகின்றான். இது தியான யோகம். அதனால் உடல் மனம் வாக்கு ஒன்றுபடுவது, அந்த சமாதி நிலை ஆகியவற்றைத்தான் பகவான் உபதேசித்து அருளுகின்றார். சாஸ்திர ஆராய்ச்சியால் வரும் அறிவு ஞானம் எனப்படுகின்றது. அது ஸ்வ அனுபவமாக முதிருமிடத்து அது விஞ்ஞானம் என்று பெயர் பெறுகின்றது. இதே ஞான விஞ்ஞானத்தை ஆத்ம விசாரத்திலும் ஆதிசங்கராச்சாரியார் விளக்குகின்றார். அதற்கு சுவாமி சின்மயானந்த மகராஜும் உரை எழுதியிருக்கிறார். மனப்பரிபாகம் அடையப்பெற்றவன் கூடஸ்தன் எனப்படுகின்றான். ஆக யோகாரூடன் என்பவன் உடல் மனம் வாக்கில் நிலை பெறுபவன், நிலைத்து நின்று ஒரு காரியத்தை செய்பவன், மனபரிபாகம் அடைபெற்றவன் கூடஸ்தன் எனப்படுகின்றான். அவன் மனமடங்கிய யோகியாகின்றான், இந்திரியங்களை நன்கு வென்றவன் ஆகின்றான். நல்லெண்ணம் உடையவர், நண்பர், பகைவர், உதாசீனர், மத்தியஸ்தர், வெறுப்பவர், சுற்றத்தார், சத்புருஷர், பாபிகள் ஆகியவர்களிடத்து ஒரே மனமுடையவன்தான் மேலோன், அவனே மனபரிபாகம் அடையப்பெற்றவன் என்று 9வது ஸ்லோகத்தில் விளக்குகின்றார். சுஹ்ருன் மித்ரார்யுதாசீன் சுஹ்ருன் மித்ரார்யுதாசீனம் அத்யஸ்தத்வேஷ்ய பந்துஷு சாதுஷ்வபி ச பாவேஷு சமபுத்திர் விசிஷ்யதே. சமபுத்தியாக இருப்பவன் அவன் மனப்பரிபாகம் அடைந்தவன், வேறுபாடு இல்லாதவன். யோகத்துக்கு ஏற்ற சூழலை 10 மற்றும் 11வது ஸ்லோகங்கள் நமக்கு உரைக்கின்றது. யோகி யாருக்கும் தென்படாது தனியனாய் இருந்து கொண்டு உள்ளத்தையும் உடலையும் அடக்கி ஆசைகளை அகற்றி உடைமை பொருள் இல்லாதவனாக யாண்டும் மனதை ஒடுக்க வேண்டும். நமக்கு உடைய பொருள், நம்முடைய பொருள் என்ற எண்ணங்கள் இல்லாதவனாய், பற்று இல்லாதவனாக, உள்ளத்தையும் உடலையும் அடக்கியவனாக, ஆசை அகன்றவனாக இருக்க வேண்டும் ஒரு யோகி.
சுத்தமான இடத்தில் உறுதியானதும் அதிக உயரமல்லாததும் மிக தாழ்வும் அல்லாதது, துணி, மான் தோல், தர்பை இவைகளை உடையதுமாகிய ஆசனத்தை நன்கு அமைத்து கொண்டு ஒருவன் மனபரிபாகம் அடைந்தவன் நிலை கொண்டவனாக யோகாருடனாக ஆவதற்கு முன் அவனுக்கு புறத்திலும் சில சூழல்கள் அவன் அகத்தில் மனத்தை அடக்குவதற்கு ஏதுவானதாக இருக்க வேண்டும் என்பதை அடிப்படை ஒரு விடயமாக இங்கு சொல்லப்படுகின்றது. அத்தகைய இடத்தில் ஆசனத்தில் அமர்ந்து மனதை ஒருமுகப்படுத்தி மனம் இந்திரியங்கள் இவைகளின் செயலை அடக்கி சித்த சுத்தியின் பொருட்டு யோகம் பயிலுக. ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய உபதேசம். ஆரம்பத்தில் ஒருவன் தன்னந்தனியாக உட்கார்ந்து கொண்டு மனதை ஒருமுகப்படுத்த, அதாவது ஏகாக்கிர சித்தத்தை அடைய முயல வேண்டும். இல்லாவிட்டால் மனம் பற்பல விஷயங்களில் ஓடி சஞ்சலம் அடையும். பாலையும் ஜலத்தையும் ஒன்றாக்கி வைத்தால் இரண்டும் நன்றாக கலந்து விடுவது நிச்சயம். ஆனால் பாலை கடைந்து வெண்ணெயை எடுத்து ஜலத்தில் போட்டு வைத்தால் அவ்வெண்ணெய் ஜலத்துடன் கலக்காது, அதன் மேலே மிதக்கும். அதுபோல இடைவிடாத பழக்கத்தால் ஒருவனுக்கு ஏகாக்கிர சித்தம் நிலைக்குமானால் அவன் எங்கிருந்த போதிலும் சரியே அவனுடைய மனம் சுற்றிலும் உள்ள பொருட்கள் மீது செல்லாமல் ஈஸ்வரனிடத்திலேயே செல்லும். ஆகையினால் முதலில் இந்த சரியை மார்க்கம், கிரியை மார்க்கம் ஆகியவற்றெல்லாம் நிலை கொண்டு இந்த சித்தத்தை சுத்தப்படுத்தவும் ஒருமுகப்படுத்தவும் இம்மாதிரியான விடயங்கள் நமக்கு தேவை. இந்திரியங்களை ஒடுக்குவது, அடக்குவது ஆகியவற்றிற்கெல்லாம். அதன் பிறகு அந்த சித்தம் சுத்தமாகிவிட்டால் நாம் நம் அகத்துக்குள்ளேயே இறைவனை உணரலாம் என்ற ஒரு சிந்தனையோடு தேகம், தலை, கழுத்து இவைகளை நேராக அசையாது வைத்துக்கொண்டு உறுதியாய் இருந்து தன் மூக்கு நுனியை பார்ப்பவன் போன்று திசைகளை பாராதிருத்தல் வேண்டும். ஒருமுகப்படுத்துதல். உள்ளம் அமைதி பெற்று அச்சத்தை அகற்றி பிரம்மச்சரிய விரதம் காத்து மனதை அடக்கி சித்தத்தை என்பால் இசைத்து என்னை குறியாக கொண்டு யோகத்தில் அமர்ந்திருக்க வேண்டும். பிரசாந்தாத்மா விகதபீர் பிரம்மச்சாரி விரதே ஸ்திதஹ மனః சம்யம்யம் அச்சித்தோ மனః சம்யம்யமச்சித்தோ யுக்த ஆசீத மத்பரக. 15வது ஸ்லோகம். இங்கனம் யாண்டும் மனதை தியானத்தில் நிறுத்தி உள்ளத்தை அடக்கிய யோகி என்னிடத்துள்ள முக்தியிலே முற்று பெறுகிற சாந்தி எய்துகின்றான்.
மிதமாய் உண்டு உடற்பயிற்சி செய்பவனுக்கு அளவுடன் கர்மங்களை செய்து உறக்கத்திலும் விழிப்பிலும் முறைமை வகிப்பவனுக்கு யோகம் துன்பத்தை துடைப்பது ஆகின்றது. யுக்தாஹார விஹாரஸ்ய யுக்த சேஷ்டஸ்ய கர்மசு யுக்த ஸ்வப்னாவ போதஸ்ய யோகோ பவதி துக்கஹா. யுக்த ஆகார விகாரஸ்ய உண்பதிலும் உடற்பயிற்சியிலும் அளவுடன் இருப்பவனுக்கு, கர்மசு தன் கடமைகளை செய்வதில் யுக்த சேஷ்டஸ்ய அளவுடன் இடுபவனுக்கு, யுக்த ஸ்வப்ன அவபோதஸ்ய உறங்குவதையும் விழித்திருப்பதையும் அளவுடன் செய்பவனுக்கு யோகஹ யோகமானது துக்கஹா துக்கத்தை போக்குவது பவதி ஆகிறது. துக்கத்தை போக்குவது ஆகிறது. இப்பொழுது ஆத்ம தியானம். ஆத்ம தியானம் பழகுகிற யோகியின் அடங்கிய மனதுக்கு காற்றில்லாவிடத்தில் வைத்த தீபம் அசையாதிருப்பது உபமானமாக கருதப்படுகின்றது. தியானத்தில் முதிர்ந்தவனுக்கு முக்தி வெகு சமீபம் என்பது ஒரு பழமொழி என்கின்றார் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர். தியானத்தில் ஒரு மனிதனுக்கு எப்பொழுது முதிர்ச்சி உண்டாகின்றது என்று அவர் சொல்லுகின்றார். அவன் தியானத்திற்கு உட்கார்ந்தவுடன் திவ்ய தேஜஸ் அவனை சுற்றி கொள்கின்றது. அவனுடைய ஆன்மா ஈஸ்வரனுடன் கலந்து கொள்கின்றது. அவனே முதிர்ச்சியடைந்த யோகி ஆகின்றான். 21 முதல் 28 ஸ்லோகங்கள் யோகத்தினுடைய முன்னேற்றத்தை சொல்லுகின்றது. இந்த தியான யோகம் அத்தியாயம் 47 ஸ்லோகங்களை கொண்டதாக இருக்கின்றது. சுகம் ஆத்யந்திகம் யத்தத் புத்திக்ராஹ்யமதீந்திரியம் வேதி யத்ர ந சைவாயம் ஸ்திதச்சலதி தத்வதஹ. இந்திரியங்களுக்கு எட்டாததும் புத்தியினால் கிரகிக்கப்படுவதும் முடிவில்லாததுமாகிய சுகத்தை யோகி அறிகிறானோ, எதில் நிலைத்தபின் ஆன்ம சொரூபத்தினின்று அவன் அசைவது இல்லையோ, எதை அடைந்து அதிலும் மிக்கதொரு வேறு லாபத்தை நினைப்பதில்லையோ, எதில் நிலைத்திருந்து பெரும் துக்கத்தாலும் அசைக்கப்படுவதில்லையோ, துக்கத்தின் சேர்க்கையிலிருந்து பிரிந்து கொள்தலே யோகம் எனப்படுவதாக தெரிந்து கொள்க. தளரா நெஞ்சத்துடன் உறுதியாக தொடர்ந்து அந்த யோகத்தை பயிலுக. மனிதன் உண்மையிலேயே ஒரு சுகஸ்வரூபியான். அறியாமையினால் தன்னை துக்கத்தோடு இணைத்து கொண்டிருக்கின்றான். வருவிக்கப்பட்ட துக்கத்தை விலக்கிவிட்டால் தனது யதார்த்த நிலை அங்கே அவனுக்கு விளக்கம் பெறுகின்றது.
24வது ஸ்லோகம். சங்கல்ப பிரபவான் காமான் த்யக்த்வா சர்வான சேஷதः மனசைவேந்திரிய கிராமம் விநியம்ய சமந்ததः. சங்கல்பத்தில் பிறந்த ஆசைகள் அனைத்தையும் மிச்சமர துறந்துவிட்டு உள்ளத்தால் எல்லா பக்கங்களினின்றும் இந்திரிய கூட்டத்தை நன்கு அடக்கி கொண்டு உறுதியான அறிவினாலும் ஆன்மாவை கண் நிலைநாட்டப் பெற்ற மனதாலும் உறுதியான தெளிவான அறிவினாலும் அமைதியுற்ற அளவான கர்மத்தில் ஈடுபட்ட பற்றுகளிலிருந்து விலகியிருக்கும் அத்தகைய ஒரு ஆன்மாவானது தெளிவு பெறும், அறிவு தெளிவு பெறும். அவனுக்கு அமைதி இருக்கும், அவனிடம் சங்கல்பம் இல்லை. அத்தகைய ஆன்மாவை கண் நிலைநாட்டப்பெற்ற மனது சிறிது சிறிதாக அமைதி பெறுக, வேறு ஒன்றையும் நினையாது இருந்திடுக. அது இத்தகைய நிலையை அடையும், யோகத்தில் முன்னேற்றம் அடையும் என்ற இந்த 25வது ஸ்லோகத்துடன் நாம் இன்று தியான யோகத்தை நிறைவு செய்கின்றோம்.